விமர்சிப்பதும் முதல்வர் ஆளுநர் விமர்சிப்பதும், நேற்று முதல்வர் விமர்சிக்கிறார், உடனே மாலையிலே ஆளுநர் விமர்சிக்கிறார். முதல்வர் ஆணவத்தோடு நடக்கிறார் என்று ஆளுநர் சொல்கிறார், ஆளுநர் சிறுபிள்ளைத்தனமாக நடக்கிறார் என்று முதல்வர் சொல்லுகிறார். இது ஒரு பார்க்கிற மக்களுக்கு கொலாயடி சண்டை போல தெரிகிறதே தவிர இதனால் மக்களுக்கு ஏற்பட போகிற நன்மைகள் என்ன? முதல்வர் இந்த நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்று அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள், அது நிலுவையில் இருக்கிறது. மேதகு ஆளுநர் உரையை மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் வாசிக்கிற போது, அதைத் தொடர்ந்து மேதகு ஆளுநர் உரையினுடைய விவாதம் பதில் உரையிலே நிறைவுரையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது, நான் இரண்டாயிரம் கோப்புகள் போட்டிருக்கிறேன், பத்தாயிரம் கோப்புகள் போட்டிருக்கிறேன், எட்டாயிரம் கோப்புகளில் கையெழுத்து போட்டிருக்கிறேன், இன்னும் கோப்புகளை கையெழுத்து போடாமல் இருப்பேனா என்று அவர் அவருடைய கோப்புகளிலே கையெழுத்து போட்டதை நியாயப்படுத்தி அதை ஒரு சாதனையாக சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஒரு முதல்வருக்கு ஐம்பத்தி மூன்று துறைகளிலிருந்து கோப்புகள் வரும் என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். அந்த சர்க்குலேஷன் வருகிற போது, முதல்வருக்கு வருகிற போது முக்கியமான அந்த கோப்புகள் எல்லாம் அவர் உடனடியாக அதற்கு ஒப்புதல் கொடுத்து தான் அனுப்ப வேண்டும். நிதிநிலை அறிக்கையை நாம் தாக்கல் செய்து, மானிய கோரிக்கையை தாக்கல் செய்து, ஒவ்வொரு துறை வாரியாக தேவைப்படுகிற அந்த தொகையை நாம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை பெறுகிற போது அதை செலவழிப்பதற்காகத்தான் திட்டங்களை செயல்படுத்துவோம். திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நாம் வைத்திருக்கிற அந்த நடைமுறை என்பது முதலமைச்சர், துறை சார்ந்திருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள், தலைமை செயலாளர்கள் எல்லோரும் கையொப்பமிட வேண்டும். ஆனால் கோப்புகளிலே நான் கையொப்பமிட்டது என்று சாதனை சொல்லுகிறாரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வுக்கு முதல் கையெழுத்து போடுவோம் என்று சொன்னாரு. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அதைத்தான் கேள்வி கேட்டாரு. இந்த இரண்டாயிரம் கோப்புகளோ இருபதாயிரம் கோப்புகளோ பத்தாயிரம் கோப்புகளோ எங்களுக்கு தெரியாது. அவர் சொன்ன புள்ளி விவரத்திலே இந்த நீட் தேர்வு ரத்துக்கான கோப்பு இருக்கிறதா, மாணவர்களுக்கான கல்வி கடன் ரத்து என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். அவர் சொன்ன அந்த கோப்புகளிலே மாணவர்களுக்கான கல்வி கடன் ரத்து என்கிற கோப்புக்கு கையெழுத்து போட்டாரா?
அதே போன்று மடிக்கணினி இதுவரை மாணவர்களுக்கு நான்கு ஆண்டு காலமாக அம்மா கொடுத்த திட்டத்தை வழங்கவில்லை. ஆகவே மீண்டும் மடிக்கணினி கொடுப்பதற்கு அவர் கோப்புகளை கையெழுத்து போட்டாரா? அதே போன்று தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டத்திலே மீண்டும் கொடுப்பதற்கு கோப்புகளிலே கையொப்பம் போட்டாரா? அதே போன்று ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்பு, ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, மூன்று லட்சம் அரசு வேலை வாய்ப்பு என்று சொன்னார்கள். அது குறித்து கோப்புகளே அவர் கையெழுத்து போட்டாரா? நூறு நாள் வேலை வாய்ப்பை இன்றைக்கு கிராம பொருளாதாரத்திலே முக்கிய அங்கம் வகிக்கிற நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். அது குறித்த கோப்பிலே அவர் கையொப்பமிட்டாரா? ஆக இப்படி நாம் கேள்வி கேட்டால் செய்ய வேண்டிய பணிகளுக்கான கோப்புகளிலே அவர் கையெழுத்து போடவில்லை என்பது நமக்கு தெரிகிறது. ஏன் நீட் தேர்வை ரத்து செய்கிற கோப்பிலே கையொப்பம் இட முடியவில்லை என்று சொன்னால் அவர் சொல்கிறார், நாங்கள் எங்கள் கையில இருக்கிறது, மீண்டும் இந்தியா கூட்டணி வந்தால் நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்லுகிறார்.
Hello, testing, hello.
அத்தைக்கு எப்போது மீசை முளைப்பது, இந்தியா கூட்டணி எப்போது ஆட்சிக்கு வருவது, எப்போது நீட் தேர்வை ரத்து செய்வது? அப்படியானால் முதலமைச்சர் புத்திசாலித்தனமாக சொல்லுகிற பதிலே அவர் அறிவிப்பு கொடுக்கிற போதே என்ன செய்திருக்க வேண்டும்? எங்கள் கூட்டணி மத்தியிலே வெற்றி பெற்றால் நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் நீட் தேர்வை ரத்து செய்தேன் என்று சொல்வது நாடாளுமன்ற தேர்தலில் அல்ல, சட்டமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் நீட் தேர்வை ரத்து செய்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று அவரும் சொன்னார், அவருடைய தவப்புதல்வர் துணை முதலமைச்சரும் சொன்னார். ஆக சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. நிலுவையிலே திட்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது, திட்டங்களை ரத்து செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு கோப்பிலே கையெழுத்து போடுவதற்கு முதலமைச்சர் முன் வருவாரா என்று தமிழ்நாட்டு மக்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசிடமிருந்து வெள்ள நிவாரணத்திற்கு பணம் பெற முடியவில்லை, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணம் பெற முடியவில்லை, ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ரயில் திட்டங்களுக்கும் இன்றைக்கு அதை செயல்படுத்த முடியாது என்று நில எடுப்பு பணி கூட எங்களால் செய்ய முடியாது என்று கடிதம் எழுதுகிற ஒரு நிலைமை இதுவரை தமிழ்நாடு சந்தித்ததில்லை. இதே நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன், நினைவு கூறுகிறேன். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இடத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கு உங்களால் இடம் எடுத்து கொடுக்க முடியுமா என்று கேட்கிற போது பிற மாநிலங்கள் எல்லாம் தவித்து நின்ற போது பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கு ஒரே ஆண்டிலே நில எடுப்பை வெற்றிகரமாக முடித்து கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆறு புதிய மாவட்டங்களை உருவாக்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள்.
ஆக இந்த அகல ரயில் பாதை நம் மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று. அதற்கு கூட அந்த திட்டத்திற்கு கூட நில எடுப்பு பணியிலே மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, எங்களால் முடியாது என்று சொல்கிறார். எப்படி மின்சாரம் இருண்ட தமிழகம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருந்ததோ அப்போது எங்களால் மின்சாரத்தை தர முடியாது என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார்களோ, அதே போல இன்றைக்கு எங்களால் நிர்வாகம் செய்ய முடியாது, நிலம் எடுத்து தர முடியவில்லை என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். அப்படியானால் ஸ்டாலின் கையிலே எதற்கு ஆட்சி அதிகாரம்? மக்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஆட்சி அதிகாரத்தை செயல்படுத்த முடியாத ஸ்டாலின் அவர்களுக்கு எதற்கு ஆட்சி அதிகாரம்? அதனால் பதவி விட்டு இறங்க வேண்டும். முடியவில்லை என்று சொன்னால், இப்போ அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார் எங்களால் நிலம் எடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்க வேண்டும். ஆகவே அவர் எத்தனை கோப்புகளை கையெழுத்து போட்டிருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் சட்டமன்றத்திலே சொல்வதில் அவர் சொன்ன எண்ணிக்கையிலே இந்த நீட் தேர்வு ரத்துக்கான கோப்பு இருக்கிறதா, மாணவர்களுக்கான கல்வி கடனுக்கான கோப்பு இருக்கிறதா, மாணவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான கோப்பு இருக்கிறதா, மாணவருக்கு ஆண்டுக்கு பத்து லட்சம் என்ற அளவில் ஐந்து ஆண்டுகள் ஐம்பது லட்சம் என்ற கோப்பு இருக்கிறதா? சட்டப்பேரவையை நாங்கள் நூறு நாட்கள் ஆண்டுக்கு நடத்துவோம் என்று சொன்னால் ஐந்து ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகளிலே ஐநூறு நாட்கள் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது. இதுவரை நூறு நாட்கள் கூட மொத்தமாக நடத்தவில்லை. ஆகவே சட்டசபை நடத்துவதற்கான அந்த முயற்சிக்கான கோப்புகள் இருக்கிறதா? ஆக திட்டங்களை ரத்து செய்த திட்டங்கள், மடிக்கணினி திட்டம், கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம், அதே போன்று தாலிக்கு தங்க வழங்குகிற திட்டம், இருசக்கர வாகனம் வழங்குகிற திட்டம், இப்படி இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான கோப்புகளிலே கையெழுத்து போடுவதற்கு முன் வருவாரா அல்லது அந்த கோப்புகளிலே போட்டிருக்கிறாரா என்ற விளக்கத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு வெள்ளை அறிக்கையாக அவர் ரெண்டாயிரம் கோப்புகளா, இருபதாயிரம் கோப்புகளா, ரெண்டு லட்சம் கோப்புகளா, எத்தனை கோப்புகள் இருந்தாலும் அது இன்னென்ன திட்டங்களுக்கு தான் மக்களுக்கு பயனளிக்கிற திட்டங்களுக்காக நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு புரியும்படி சொல்வதற்கு அல்லது மக்களுக்கு அறியும்படி சொல்வதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா? எந்தெந்த திட்டங்களுக்காக எந்தெந்த கோப்பிலே கையெழுத்திட்டோம் என்ற விவரத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளியிடுவதற்கு தயாரா இந்த அரசு என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேள்வி. சார், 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 தமிழகத்துல பெரும்பாலான குற்றச்சம்பவங்கள் நடக்கிறது பூரா தனிநபர் சார்ந்துதான் நடக்குது. இது அரசியல் கொலையில இல்ல. தமிழகத்துல அமைதி நிலைநாட்டப்பட்டிருக்கு. வளர்ச்சி வந்து கவர்னருக்கு வந்து பொறுக்காமத்தே இந்த மாதிரி நடந்துக்கிறார் கவர்னர் சொல்லியிருக்கார் முதல்வர்.
இல்லை, இப்போ தனிநபர் குற்றம் அதுக்கு ஐபிசியில இந்தியன் பீனல் கோட்ல தண்டனை இல்லையா?
தெரியாம கேட்கிற முதலமைச்சருக்கு அல்லது விளக்கம் சொல்வங்களுக்கு இப்ப தனிநபர் குற்றம், அந்த பகையினால ஏற்படுகிற குற்றத்திற்கு ஐபிசி இந்தியன் பீனல் கோட்ல அல்லது எவிடன்ஸ் ஆக்டில் அல்லது இன்றைக்கு இருக்க குற்றவியல் சட்டத்துல அவர்களுக்கு விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா குற்றவாளிகளுக்கு? எனக்கு தெரியல. நான் சட்டம் படிச்சிருக்கிறேன், வழக்கறிஞர் தான். இங்கே இருக்கக்கூடிய உங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்தர் இருக்காரு, முன்னாள் சட்டமன்ற மாணிக்கம் இருக்காரு, கருப்பையா இருக்காரு, தமிழரசு இருக்காரு. இந்த விளக்கத்தை நாங்க தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? குற்றம் குற்றம் தான், அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அதை விடுத்து நீங்கள் அந்த குற்றத்தை நியாயப்படுத்தினால் இந்த குற்ற எண்ணிக்கை அதிகரிக்குமா குறையுமா? ஊடக நண்பர் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஒரு குற்றம் நடைபெறுகிறது என்று சொன்னால் இனிமேல் நடைபெறாமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம், நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லுகிற அரசைத்தான் இதுவரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இது வந்து அரசியல் கொலை இல்லை, இது வந்து தனிநபர் பகை, இது காதலிக்கிற பகை, இது பணம் கொடுக்கல் வாங்கல் பகை என்று நடந்த குற்றங்களை நியாயப்படுத்த ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுவார். ஆனால் குற்ற எண்ணிக்கை, குற்றவாளிகள் எண்ணிக்கை கூடுமா குறையுமா? இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் மாண்பு முதலமைச்சரை பார்த்து கேட்கிற கேள்வி. ஆகவே நடைபெறுகிற குற்றங்கள் ஐபிசியில குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், நிரபராதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சரிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இவர் அதை நியாயப்படுத்துவதை போல இது இந்த காரணத்திற்காக நடந்தது, காரணம் மக்கள் கேட்கவில்லை. ஒருத்தர் திருடுறான், பசியில திருடுறான்னா அவருக்கு ஐபிசியில இந்தியன் பீனல் கோட்ல விதிவிலக்கு கிடையாது. திருட்டு திருடுதான். அவர் பசிக்காக திருடினாரா அல்லது பந்தாவுக்காக திருடினாரா அல்லது எதற்காக திருடினார் என்பது வந்து விசாரிக்க வேண்டியது அல்ல. திருடினாரா இல்லையா, கொலை செஞ்சாரா இல்லையா, இதுதான் இன்றைக்கு குற்றமாக பார்க்கப்படுகிறது. அந்த குற்றம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
சார், இப்ப அதிமுக சட்டசபைக்கு வந்து கருப்பு சட்டை அணிந்து போயிருந்தீங்களா சார்? அது கவர்னருக்கு, சட்டசபை மதிக்க கவர்னருக்கு எதிராகவோ, மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கல, போதிய நிதி ஒதுக்கல, அவங்களுக்கு எதிராக கருப்பு சட்டை போட்டு வந்திருந்தா வாழ்த்தி இருப்பேன், பாராட்டி இருப்பேன். ஆனா வந்து இது இப்ப இப்ப கோபம் வரல உங்க மேல, எனக்கு சிரிப்பு தான் வருதுன்னு முதல்ல சொல்லியிருக்காரு.
அவரை பார்த்து நாடே சிரிக்குது. இப்போ கருப்பு சட்டை போட்டு வர்றோம், மாணவிக்கு நீதி கேட்டு கருப்பு சட்டை போட்டு வர்றோம், இதுக்கு ஏன் அவருக்கு சிரிப்பு வருது? பாதிக்க அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க வேண்டும் என்று யார் அந்த சார் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேட்ஜ் அணிந்து கருப்பு சட்டை போட்டு நாங்க உள்ள போறோம். இது பார்த்து நீங்க என்ன பண்ணணும்? சிரிக்க கூடாது, சிந்திக்கணும். இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சே, இது வந்து ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவர் சொல்றேன்னு அடிக்கடி சொல்றாரு. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அப்பா அப்பான்னு என்னை கூப்பிடுறாங்கன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரியப்பான்னு கூப்பிடுவாங்க, சித்தப்பான்னு கூப்பிடுவாங்க, மாமான்னு கூப்பிடுவாங்க, தாத்தான்னு கூப்பிடுவாங்க. இந்த உலகத்திலே எல்லோரும் யூனிவர்சல் வேர்ட் அம்மா என்கிற சொல்லுதான் எல்லோருக்கும் பொருந்தமானது. இப்போ அம்மா சொல்லுவாங்க, நான் பெற்ற பாக்கியம், எல்லோரும் என்னை அம்மா என்று அழைக்கிறார். அதையே இவர் இன்றைக்கு வந்து அப்பான்னு என்னை சொல்றாங்க. யார் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. அப்பா அப்பான்னு யார சொல்லுவாங்க? ஆக ஒரு முதலமைச்சர் ஒரு தற்பெருமையை பேசுவது, மேலக ஆளுநர் உரையில திட்டங்களை பற்றி பேசுவதும் பயன்களை பற்றி பேசுவதை விடுத்துவிட்டு தற்பெருமைக்கு அவர் பேசியது அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்குதுன்னா அதுல பதினேழு நிமிஷம் தற்பெருமைக்கு தான் பதில் உரையில இருக்குது. ஆகவே இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததான். அவரை பார்த்து தான் நாடு சிரிக்குது. நீதி கேட்டு தான் கருப்பு சட்டை போட்டிருக்கோம். எங்களை பார்த்து யாரும் சிரிக்கலை. நீதி கேட்டு போராடுவதை பார்த்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு தான் தர்றாங்க.
சார் லாஸ்ட் சார், இப்போ ஜல்லிக்கட்டு போட்டி விடுபட்ட காலையிலும் தொடர்ந்து நடத்துவோம், பத்து முதல் பதினஞ்சு போட்டி நடத்துவோம் அமைச்சர் மூர்த்தி சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ ஒன்பது லட்சம் வரைக்கும் கரண்ட் பில் இன்ன வரைக்கும் கட்டாமல் வச்சிருக்காங்க.
ஜல்லிக்கட்டு மண் வாசனையோடு மண்ணின் வீரத்தை பறைசாற்றுகின்றதே பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம். அதை வெளிப்படுத்துகிற வகையிலே வீரத்தின் அடையாளமாக அந்தந்த மண்ணிலே தான் வாடிவாசல் அமைத்து நீங்கள் வந்து நடத்துவாங்க. இப்ப அவங்க த தொடங்கி இருக்கிறதுல வேணா பொம்மை ஜல்லிக்கட்டு நடக்கலாமே ஒழிய உண்மை ஜல்லிக்கட்டு வாடிவாசல் தான் நடக்கும். இங்க மக்கள் விரும்புவது பொம்மை ஜல்லிக்கட்டு அல்ல, உண்மை ஜல்லிக்கட்டை தான் விரும்புகிறார். அந்த உண்மை ஜல்லிக்கட்டு அந்தந்த மண்ணின் வாசனைக்கு உள்ள அந்தந்த குலதெய்வ இஷ்ட தெய்வங்களுடைய வாடிவாசல் அமைத்து அதை திறக்க வேண்டும், அதிலே நடத்த வேண்டும். அதுதான் மக்கள் விரும்புகிறார்களே தவிர அவர் பொம்மை ஜல்லிக்கட்டு எத்தனை வேணாலும் நடத்தலாம், உண்மை ஜல்லிக்கட்டு எத்தனை நடத்துவார் என்பதுதான் மக்கள் எதிர்பார்ப்பு. பொம்மையா உண்மையா? மாண்புமிகு அமைச்சர்கள் அதை முடிவெடுத்தார். நன்றி, வணக்கம்.
கரண்ட் பில்லு பெண்டிங்கே வச்சிருக்காங்க சார், ஒன்பது லட்சம் வரைக்கும் பெண்டிங்.
சொல்லியாச்சே, நடவடிக்கை எடுக்கிற கலைஞர் கருணாநிதி பெயரில் இருக்கக்கூடிய மைதானத்துக்கே கரண்ட் பில்லு கட்டுவதற்கு இவங்கள் அக்கறை எடுக்கவில்லை என்று சொன்னால் சாமானிய மக்களுடைய கரண்ட் பில்லை பற்றி இவர்கள் எப்படி அக்கறை எடுத்துக் கொள்வார்கள் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக. இப்போது நீங்களாவது நாளைக்கு பத்திரிகையில போட்டீங்கன்னா அதை பார்த்தாதாவது அமைச்சர் கவனத்துக்கு போய் அமைச்சர் கெட்டுவாரா, கெட்ட முன் வருவாரா, மின்சாரத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி அப்படியாவது அதை செய்வாங்களான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.